அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ துயரத்தில் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உன்னை கேட்டருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் துயரத்தில் உன்னை கேட்டருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நகது ரபாலகதரி ஹந்துலி மனகதல போகபலகதலபோ திமானகதல ஹந்துனி மனகது ரீபா கபர் அகுந்துரி ஹலதல போஷபல குந்தனகதனமா தீமினி பாலகதல போஷியான் துரி மனகதல போகபரகதலபோ தியானது நீ மனகதல போஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரகுலுது ரீகலதல பாக்கப துனி மனகதலபோ ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமனகதல போஷபலகதலபோ ரியாந்துரி மனகதல பாக்கதி நீமி நிகலதல போஷபல குந்தனகதன மக்கப தினிஹனதனமோ ரீமாக்கபோ ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகதல போஷபலகதலபோ. இந்த போராட்டங்களை தடைகளை நான் எப்படி மேற்கொள்வது என்று பயப்படுகிறாயோ, கலக்கத்தோடு இருக்கிறாயோ, தியாலது ரீமனகதலபோ ரீமனகதலபோ, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதே. நீ மாக்கபோ நகுந்து நிகானத நகப நகதனமோ தீமி நிகாலத நகந்து நீ மனகதலபோ ரீமாக்கபரகதரபோ. உன் ஆபத்தில் உன் துயரத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் உன்னை கேட்டருளுகிற தேவனாய் இருக்கிறேனே. நீ மாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனகதனமோ, இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நான் பெரியவராயிருக்கிறேனே. நீம நகாலதல ஹந்து ரீமனிகலதலபோ ரீமீனிகலதலபோ ஷபரகதலபோ, இந்த உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீமி நிகாலதல ஹந்து ரீமனகதலபோ, நீ என்னாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வாய். ரீமானகதலபோ துரிஹந்தனமோ, நீ என்னாலே மதிலை தாண்டுவாய். ரீமாக்கபோ ரகலுது ரீஹந்தலகதலபோ, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ மானகதலபோ துரிஹந்துரி மனகதலபோ, நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றுவதில்லை. ரீ மானகதலபோ ஷியாந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரகலதரபோ, பயப்படாதே, கலங்காதே. நீ மானகதலபோ ரீ சோர்ந்து போகாதே. ரீ மீனி மாக்கமோ நகுந்து லிகானதனமோ ரீ மனகாலதர ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரகது ரீஹந்தரகதலபோ. என்னையே நோக்கி கூப்பிடுவாயாக, நான் உன்னை கேட்டருளுவேன், நான் உன்னை விடுவிப்பேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துயரத்தில் ஆபத்தில் நீ அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் உன்னை கேட்டருளுகிற தேவன், உன்னை தப்புவிக்கிற தேவன், உன்னை விடுவிக்கிற தேவன். இந்த போராட்டத்தை, இந்த தடைகளை நான் எப்படி மேற்கொள்வது என்று பயப்படுகிறாயோ, கலங்குகிறாயோ, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதே. உன் துயரத்தில் உன் ஆபத்தில் நீ தேவனை நோக்கி கூப்பிடும் போது அவர் உன்னை கேட்டருளுகிற தேவனாயிருக்கிறாரே, உன்னை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறாரே, உன்னை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறாரே. நீ தண்ணீர்களை கடக்கும் போது அவர் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை என்கிறார். நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றுவது இல்லை என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்தை ஜெயித்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறாரே. இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் அவர் உனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறாரே. நீ இந்த தேவனாலே நீ மதிலை தாண்டுவாய், நீ போராட்டங்களை தாண்டுவாய். இந்த தேவனாலே நீ ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருபோதும் பயப்படாமல் கலங்காமல் தேவன் மீது விசுவாசத்தோடு கூட உன்னுடைய துயரத்தில் உன்னுடைய ஆபத்தில் நீ தேவனையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக. அவரே உன்னை கேட்டருளி உன்னை தப்புவித்து உன்னை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உன்னுடைய நிலையான குடியிருப்பாகிய உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, கூப்பிட உதவி செஞ்சீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆபத்தில் துயரத்தில் உம்மை நோக்கி உம்முடைய பிள்ளைகள் கூப்பிடும் போது தகப்பனே, நீர் அப்பா கேட்டருளுகிற தேவனாயிருக்கிறீரே, தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே, விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே தகப்பனே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிரந்தர குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்திற்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ரீமா கபரகலதர போஷி ஆந்து ரீமனகதலபோ ரீமா கபனகதனி ஹந்து ரீமனகதலபோ கமனகதலபோ ரீமனகதலபோ கபனகது ரீமனகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமினிகலதலபோ கப ரீதரி மனகதலபோ ரீகமனகதலபோ ஷபலகதலபோ ரியாந்துரி மனகதலபோ நகுந்த நகாதி நீம கபனகதலபோ ஷப நகுந்த நகதனமோ ரீமா கபோ ரகுலுது ரிகாலதலமா தி ஹந்து நீமனகதலபோ ரீ மாக்கபோ ரகலதலபா தி ஹந்து லகனதனமோ ஷபலகதலபோ ரீ மாக்கபோ ரிகந்த நிகானதனமோ. ஆம் தகப்பனே, இப்பொழுதும் கூட இந்த போராட்டங்களை, இந்த தடைகளை, இந்த தேவைகளை எப்படி மேற்கொள்வது என்று தகப்பனே ஒரு துயரத்தோடு கூட தகப்பனே ஒரு ஆபத்தில் சிக்கி இருக்கிற ரீகமா நகலதரபோ ஷபலகதலபோ பயத்தோடு கலக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. தீமா நகதலபோ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் அவர்களுடைய பலன் குறுகினதே. தீமா நகந்து ரீமனகதலபோ ரியாலது ரீமனகதலபோ துயரத்தில் ஆபத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது தகப்பனே நீர் கேட்டருளுகிற தேவனாயிருக்கிறீரே, நீர் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே, நீர் விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே, நீர் காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானகதலபோ ஷியாந்துரி மனகதலபோ ரீகமானகதுரி ஹந்துரி மனகதலபோ தண்ணீரை கடக்கும் போது உம்மோடு பிள்ளைகளோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உம்முடைய பிள்ளைகள் மேல் புரளாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானகதலபோ ஷபலகுத நகாதி நியாலத நிமிக்கபனகதலபோ ரிஹாதுரி மனகதலபோ அக்கினியில் நடக்கும் போது அக்கினி ஜுவாலை உம்முடைய பிள்ளைகள் பேரில் பற்றாதபடிக்கு அவர்களை விட்டுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனவா ரீமனகாதலபோ ஷபலகுந்து நிஹானதனமோ ரீகமனகதலபோ நீர் அப்பா அந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் உமக்குள்ளே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நீர் பெரியவராயிருக்கிறீரே. ரீ மாக்கபோ ரகலதல ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனகதலமா உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீரே. ரீ மாக்கபோ ரகதலபோ எனக்குள்ளே இருக்கிற இந்த தேவனாலே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே, என்னுடைய கர்த்தராலே ரீகபா ரகதல் நான் ஒரு மதிலை தாண்டுவேன், நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன் என்று, இந்த போராட்டங்களை தடைகளை மேற்கொள்ளுவேன் என்று ஒரு விசுவாசத்தோடு கூட தகப்பனே ரீமா நகதரபோ ஷபாலகதலபோ துயரத்தில் ஹalleluya ஆபத்தில் சோர்ந்து போகாதபடிக்கு ஹalleluya கேட்டருளுகிற உம்மையே, விடுவிக்கிற தப்புவிக்கிற உம்மையே நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் உம்மீதே முழு விசுவாசத்தோடு கூட உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட, உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. தீமோ நகலதர ஹந்துனி மனகதலபா ரீஷவாக்கபரகலுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கமா நகதலபோ ஷமாக்கபலகதலபோ ரீமினி காலதல ஹந்துனி மனகதலபோ எல்லா பயங்களை, கலக்கங்களை, அவிசுவாசத்தை கொண்டு வருகிற எல்லா சத்துருடைய அந்தகார கிரியைகள், வஞ்சிக்கிற ஆவியின் செயல்கள், பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் வெளியேறி போவதாக. ரீமா கபனகதல ஹந்துரி மனகதலபோ ரீமானகதலபோ ஷபால ஹுந்து நீமனகதலபோ நீமனகாலதரி ஹந்துரி மனகதலபோ ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், என் தேவனாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன் என்று தகப்பனே உம்மிதே விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட, உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் காணப்பட ஒவ்வொருவரும் கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், வேதனைகள், பாடுகள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு என் தேவன் ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. என் தேவன் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, மனதுருகிற தேவன் அல்லவா. உம்மை நோக்கி ஆபத்தில் துயரத்தில் கூப்பிடும் போது கேட்டருளி உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற, காப்பாற்றுகிற, தப்புவிக்கிற தேவன் அல்லவா அப்பா. அதை அறிந்து கொள்ளட்டும் அப்பா, ஒவ்வொரு தேசங்களும் அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. நீரே விடுவிக்கிறவர், நீரே தப்புவிக்கிறவர், நீரே காப்பாற்றுகிறவர், நீரே ரட்சிக்கிறவர், நீரே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக கல்வாரி சிலுவையில் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து நீரே இன்றும் ஜீவிக்கிற தேவன் என்பதை அப்பா ஒவ்வொரு அப்பா ஆத்துமாக்கள் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, உணர்வற்ற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, பாதாளத்துக்கு நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள அப்பா உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. உம்மை அறிந்து கொண்டு தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிற உன்னதமான அந்த நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வார்களாக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அப்பா அந்த நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வார்களாக. கர்த்தர் அப்படியே இரக்கம் செய்வீராக தகப்பனே, கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இதோ சீக்கிரமாய் தகப்பனே வருகிற உம்முடைய வருகையில் அப்பா உம்மை சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை செய்யுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.